வணக்கம் பாய். ஆ, இது பழம் பேர் என்ன பாய்?
பையன்பள்ளி.
பையன்பள்ளியா? எவ்வளோ பாய் ஒரு கேஜி?
நூறுரூபா கிலோ.
நூறுரூபா கிலோ. வேறு என்ன பேர் இருக்குது அதுக்கு?
ஆஹா, பேர் பேனிஷா.
பேனிஷா. ஆ, நல்லா தேன் மாதிரி இருக்குமா? ஆ, தேன் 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 மாதிரி இருக்குமா? ஆ, ஏ தேன் இதுக்குள்ளே இருக்குப்பா. இது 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 உள்ளே இருக்குது, இது உள்ளே இருக்குது.
நீ எங்க நீங்க லாபதா?
நல்லா கலராக எவ்வளோ மஞ்சள் கலரில் அழகாக இருக்குது பாருங்கள். ஆ, தேன் தேன் மாதிரி இருக்குமா? Pernambut நாலு கம்பத்தில் கடை வச்சுருக்காரு பாய். நல்லா தேன் மாதிரி இருக்குன்றாரு. பையன்பள்ளி பழம் பேர். ஒரு கேஜி வந்து நூறுரூபா. டாட்டா பண்ணு, டாட்டா பண்ணு. ஆ, okay okay.